Hindu அறநிலையத்துறை ஆபீஸ்க்கு ஒரு தெய்வத்தினுடைய பணத்தை எடுத்து கோர்ட்டுக்கு வக்கீலுக்கு போவேன். அது பரவாயில்ல, அது செலவழிப்பேன்.
அதுக்கு லட்ச லட்சமாக பணம் செலவு பண்ணணும்.
கார் வாங்குவேன், இனோவா கிறிஸ்டா வாங்குவேன், ஏசி வாங்குவேன். அப்புறம் முந்திரி பக்கோடா, குலோப் ஜாமுன், தண்ணி. தினம் இந்து அறநிலையத்துறை ஆபீஸ்க்கு ஒரு தெய்வத்தினுடைய பணத்தை எடுத்து தண்ணி, போலீஸின் ஒத்துழைப்போடு அப்படின்ற இதை சேர்த்திருக்கார்.
ம்.
வெட்கக்கேடான விஷயம் இல்ல? ஒரு தீர்ப்பு வந்த பிறகு அதை செயல்படுத்துவதற்கு அதை அந்த தீர்ப்பை வாங்கினவங்களுக்கு ஒத்துழைப்பு போலீஸ் கொடுக்க வேண்டும் என்பது நம்ம சரித்திரத்திலேயே ஒரு கரை.
அ- அதாவது
அது ஆடிட்டர்னா ஒரு பார்ப்பன ஆடிட்டர் வேணும், டாக்டர்னா ஒரு பார்ப்பன டாக்டர் வேணும் உங்களுக்கு, வக்கீல்னா ஒரு பார்ப்பன வக்கீல் வேணும் உங்களுக்கெல்லாம்.
<laughs> ம்.
அப்பொழுது அவர்கள் தேவையாக இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அவங்களை சாடுவதற்கு இது இதுல எங்கேயாவது ஒரு பார்ப்பனர் எழுந்து குரல் கொடுத்து விட்டால் அவரை துவம்சம் செய்ய வேண்டும்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு எங்களை பிரிச்சு ஆள்வதிலாம் உங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்குன்னு இந்த சமூகம், இந்து சமூகம் முழித்து கொண்டு விட்டது.
ம்.
நாங்க ஒரு ஓட் பேங்க் ஆயிட்டோம். அதனாலதான் இவ்வளவு பதட்டம்.
தமிழை நேயர்களுக்கு வணக்கம். நான் badri seshadri. இன்றைக்கு அரங்கில் நம்முடன் உரையாட வந்திருப்பவர் திருமதி உமா ஆனந்தன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர். மிக முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், தனி ஒருவராக சென்னை கார்ப்பரேஷன் தேர்தலில் நின்று பாரதிய ஜனதாவுக்காக ஜெயித்து அங்கே உள்ளே போயிருப்பவர். அவர் ஒரு ஃபயர் பிராண்ட் பொலிட்டிஷியன் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும் பாரதிய ஜனதாவுக்காக. அவருடன் நாம் இன்றைக்கு பேச இருக்கிறோம். பல விஷயங்களை குறித்து உங்களை அரங்குக்கு வரவேற்கிறோம்.
வணக்கம்.
மிக்க நன்றி எங்களோட வந்து
First time we are having a
பேச ஒப்புக்கொண்டதற்கு. திருப்பரங்குன்றம் விவகாரத்திலிருந்து ஆரம்பிப்போம். இப்ப நேற்றைக்கு வந்து நீங்க பார்த்திருப்பீங்க என்னென்னலாம் நடந்தது அப்படின்னு. ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னமேயே நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு தீர்ப்பு ஒன்றை கொடுத்திருந்தார். ராம ரவிக்குமார் அவர்கள் கொண்டு வந்த வழக்கில் திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூண் என்று குறிப்பிடப்படும் ஒரு இடத்தில்தான் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும், நேற்றைக்கு ஏற்றி இருக்க வேண்டும்.
இந்த இந்த தீர்ப்பு ரொம்ப தெளிவாக இருக்கு, எல்லோரும் அதை பின்பற்ற வேண்டும், காவல்துறை அதன்படி நடக்க வேண்டும், கோவில் நிர்வாகம் நடக்க வேண்டும், அப்படிதான் வந்து கொடுத்திருந்தது. ஆனால் நேற்றைக்கு நடந்ததை பார்த்தீங்க, உங்களுடைய கருத்து அது தொடர்பா?
ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்த பிறகு, கோர்ட்டோட தீர்ப்பு வந்த பிறகு அதை எப்படியெல்லாம் கேவலப்படுத்தலாம், எப்படியெல்லாம் அதை அவமரியாதை செய்யலாம், ஆட்சி எங்கள் கையில் இருந்தால் நாங்கள் என்ன வேணா செய்வோம், அநியாயம் அட்டூழியம் எல்லாம்.
ம்
அதுவும் எங்களுக்கு எதிர்ப்பா எதிர்பக்கமாக தீர்ப்பு வந்துட்டா, எங்களுக்கு சாதகமாக வந்தால் கொண்டாடுவோம், எங்களுக்கு எதிர்ப்பாக இருந்தால் அது.
ம் ம்
இந்த விஷயத்துல இன்னொரு பர்டிகுலர் என்னன்னா, ஒண்ணு இந்த ஜட்ஜு, அடுத்தது இந்த பிரின்சிபல் பிஹைண்ட் திருப்பரங்குன்றம் கோயில் இந்து அறநிலையத்துறை நிர்வகிப்பது.
ம் ம் ம்
இந்து அறநிலையத்துறையே இதுக்கு எதிர்க்க அப்பீல். எதற்காக இந்து அறநிலையத்துறை என்று ஒரு துறை இதற்காக?
ம்
நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே நாங்களாம் சொல்றோம், இது அறமற்ற துறை, வெளியே போக வேண்டும், கோவிலை விட்டு வெளியே செய்ய வேண்டும், நிர்க நிர்வகிக்க இவர்களுக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை, free temples from government control அப்படின்னுட்டு.
ம் ம்
ஆனா இந்த தீர்ப்பு வந்தப்புறம் இவங்க மேல்முறையீடு போறதுதான் இவர்களுடைய நோக்கத்தை வெட்ட வெளிச்சமாக்குகிறது.
ம்
அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஜட்ஜ் ஜட்ஜு வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள்.
ம் ம்
அவர் வந்து மாதருபாகனுக்காக வாதாடும் பொழுது அவர் கொண்டாடப்பட்டார்.
ம்
அவர் ஜட்ஜாக இருந்த போது கூட ஒரு சில தீர்ப்புகள் இவர்களுக்கு சாதகமாக வந்த பொழுது கொண்டாடப்பட்டார்.
ம்
இல்ல சும்மா இருப்பாங்க, அப்போ எந்தவித இதுவும் வராது.
ம்
இப்படி ஏதாவது ஒண்ணு அவர் சட்டப்படி ஒரு இந்துக்களுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வந்தது என்றால் அவருக்கு ஒரு சாயம் பூசுவது, அவரை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு
ம். நேற்றைக்கு வந்து பார்ப்பன நீதிபதினு திட்டுறது ஒண்ணு, இம்பீச் ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அப்படின்னு ஒரு பக்கம், அவர் நீதிபதியாக இருக்க லாயக்கற்றவர், அவரை உடனடியாக நீக்க வேண்டும் அப்படின்னு யார்கிட்ட போய் சொல்றீங்க?
கில்லவர்.
எப்படி மாநில அரசு அதை எப்படி செய்ய முடியும்? ஆனால் கட்சிகளின் தலைவர்கள் அதை சொல்றாங்க. கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சியுடைய
முதல் முறை அல்ல இது, முதல் முறை அல்ல, பல முறை நடந்து விட்டது இது.
ம் ம்
இது நிச்சயமாக இது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இன்னொன்னு, அவர் தீர்ப்புல வந்து போலீஸின் ஒத்துழைப்போடு அப்படின்ற இதை சேர்த்திருக்கார்.
ம்
வெட்கக்கேடான விஷயம் இல்ல? ஒரு தீர்ப்பு வந்த பிறகு அதை செயல்படுத்துவதற்கு அதை அந்த தீர்ப்பை வாங்கினவங்களுக்கு ஒத்துழைப்பு போலீஸ் கொடுக்க வேண்டும் என்பது நம்ம சரித்திரத்திலேயே ஒரு கரை அது.
அதாவது அது வந்து டிஃபால்ட், அது அசியூம்டு. ஒரு தீர்ப்பு வந்து விட்டது என்றால் காவல்துறை நடுநிலையோடு அந்த தீர்ப்பை அப்படியே செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான்.
இப்போ ஒரு சின்ன விஷயம், ஒரு கோயில் அப்புறப்படுத்த போறாங்க, என்க்ரோச்மெண்ட்னுட்டு. அப்ப இப்படிதான் இருப்பாங்களா அவங்க?
ஸோ ஒரு கலர், எல்லாத்துக்குமே ஒரு கலர் மாறும்.
ம்.
அவருக்கு எங்களுக்கு சாதகமாக வந்தால் எப்படி, எங்களுக்கு பாதகமாக இருந்தால் எப்படி, எந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிறது.
ம். இல்ல, பொதுவாக சாதகமாக வந்தால் புகழ்வதும், பாதகமாக வந்தால் நீதி இன்றைக்கு தோற்றுவிட்டது நாளை மீண்டும் ஜெயிக்கும்னு சொல்றதும் ஓகே.
இல்ல அது இல்ல. இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு இது ரெண்டு ரெண்டு ஜட்ஜ் பெஞ்சிங்க, Justice Mahadevan and justice Adikesavalu, ஒரு எழுபத்தஞ்சு இது கொடுத்தாங்க விதிமுறைகள்.
ம். Adikesavalu. ம். ம். ம்.
கோவிலை இவர்கள் நிர்வகிக்க லாயக்கற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அதை பத்தி எந்தவித அந்த ஜட்ஜுக்கு ஒரு சாயமோ ஒரு இதுவோ கிடையாது. இப்பொழுது கூட நீ அல்ல, அதனால நூலுன்றாங்க இல்லையா, அதை தான் நான் சொல்வேன்.
ஏனெனில் அவர்கள் பார்ப்பனர்கள் கிடையாது. ஆ. ம்.
அந்த நூல் உங்களை உறுத்துகிறது. அது என்ன, பார்ப்பனர்களை தொடர்ந்து ஒரு ஜூஸை விட ரொம்ப ரொம்ப மோசமாக பர்சிக்யூட் பண்ணப்பட்ட ஒரு கம்யூனிட்டி இது, ஸ்பெஷலி தமிழ்நாடுல இது.
ம். ம்.
அவர்களை மிதிப்பீர்கள், அவர்கள் கழுத்தை நெருப்பீர்கள், மேல வந்து அவர்களை உதச்சி எல்லாம் பண்ணுவீங்க, கேவலப்படுத்துவீர்கள், எல்லா இடத்துலயும் அவங்களை கேவலப்படுத்துவீங்க.
ம். ம்.
அதுல யாராக இருந்தாலும் அது உங்களுக்கு.
ம்.
ஆனா ஆடிட்டர்னா ஒரு பார்ப்பன ஆடிட்டர் வேணும், டாக்டர்னா ஒரு பார்ப்பன டாக்டர் வேணும் உங்களுக்கு, வக்கீல்னா ஒரு பார்ப்பன வக்கீல் வேணும் உங்களுக்கெல்லாம்.
<laughs> ம்.
அப்பொழுது அவர்கள் தேவையாக இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அவங்களை சாடுவதற்கு இது இதுல எங்கேயாவது ஒரு பார்ப்பனர் எழுந்து குரல் கொடுத்து விட்டால் அவரை துவம்சம் செய்ய வேண்டும்.
ம்.
தொடர்ந்து நீங்கள் செய்து வரும் இந்த அராஜகம், இந்த அட்டூழியம், அக்கிரமம், இதை கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை. ஒண்ணு வந்து இவங்க பிராமணர்கள் ஜாதி பார்த்து விலக்கி விட்டார்கள், எல்லாரையும் விலக்கிட்டாங்க, எல்லோரும் அர்ச்சகராகலாம்.
ம்.
அது ஒரு கோரஸ் கீறல் விழுந்த ரெக்கார்டு.
ம். ம்.
அது எவ்வளவு வாட்டி கிளாரிஃபை பண்ணாலும் அதை வந்து இது பண்ண, முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது அப்படிங்கிற மாதிரி அது ஒண்ணு. அடுத்து நீங்க கேட்ட அந்த ஒரு வெரி வெரி வேலிட் பாயிண்ட்,
ம்.
அந்த கோயில் நிதி சொல்ல மாட்டேன் நான், அந்த தெய்வத்தின் பணம்.
ம். ம். ம்.
இப்போ முருகனுடைய காசை எடுத்து கோயிலுக்கு, முருகனுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்கள், அந்த கோயில் சம்பிரதாயத்திற்படி செய்ய வேண்டிய பூஜைகள், அதெல்லாம் எதையுமே பாதர் பண்ணிக்கிறது கிடையாது.
ம்.
ஆனா கோர்ட்டுக்கு வக்கீலுக்கு போவேன்,
ம். அதுக்கு லட்ச லட்சமாக பணம் செலவு பண்ண.
அது பரவாயில்ல, அது செலவழிப்பேன். கார் வாங்குவேன், இனோவா கிறிஸ்டா வாங்குவேன், ஏசி வாங்குவேன் இதுக்கு.
ம். ம்.
அப்புறம் ஆஹ் முந்திரி பக்கோடா, குலோப் ஜாமுன், தண்ணி.
ம்.
தினம் இந்து அறநிலையத்துறை ஆபீஸ்க்கு ஒரு தெய்வத்தினுடைய பணத்தை எடுத்து தண்ணி. இதுக்கு மேல பதினாறு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீ, அதுக்குள்ள நீங்க பார்க்கணும். ஆனா இது எதையுமே பார்க்காம அந்த தெய்வத்திற்கு அநீதி இழைக்கிறீர்கள்.
ம்.
தெய்வம் வந்து உங்களுக்கு என்ன கல்லுன்றீங்க. நிச்சயமாக தெய்வம் கண்ணை திறக்கும். உங்களுக்கு புகட்ட வேண்டிய பாடம் புகட்டப்படும். அந்த நாள் அருகிலேயே இருக்கிறது.
அது நீதிமன்றங்கள் வழியாகவும் மற்ற வழியாகவும் அது நிச்சயமாக நடக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக இருக்கும். ஒன்றுபட்ட இந்து சமுதாயம் உங்களுக்கு தேவையில்லைன்னுட்டு எங்களை பிரிச்சு வச்சு சொல்றீங்க. பிராமண துவேஷம், அதை வச்சு மீதி ஜா இவங்களை நாங்க ஒத்துமையா இருக்கோம்னு வந்தா கூட விட மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு எங்களை பிரிச்சு ஆள்வதுல உங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்குன்னு இந்த சமூகம், இந்து சமூகம் முழித்து கொண்டு விட்டது.
ம்.
நாங்க ஒரு ஓட் பேங்க் ஆயிட்டோம். அதனாலதான் இவ்வளவு பதட்டம்.
பார்ப்போம். இது வர நாட்கள்ல வந்து இத இதற்கு மேல்முறையீடு எடுத்துட்டு போக போறாங்களா, அது உச்ச நீதிமன்றத்துக்கு போகுமா, அதெல்லாம் அங்க என்ன இவங்களை என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த எனர்ஜியோட நீங்க பல விஷயங்களை சொன்னதுக்கு எங்களுடைய எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.